ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது அறுபத்தி எட்டாவது பதிவு. நம்ம இப்போ நம்ம இப்போ பதினெட்டாவது அத்தியாயத்துக்கு செல்கிறோம். இந்த பதினெட்டாவது அத்தியாயத்துக்கு என்ன பெயர் கொடுத்துருக்கா இவ அப்படின்னு கேட்டால், மோக்ஷ சந்நியாச யோகா. மோக்ஷம் சந்நியாச யோகா. சந்நியாசம்னா உங்களுக்கு தெரியும், மோக்ஷம்னா எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு இருத்தல். சரி, பார்ப்போம் ஒன்று. நம்ம இதில் சில ஸ்லோகங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக பார்க்க போகிறோம். இதில் இரண்டாவது ஸ்லோகம், பதினெட்டாவது அத்தியாயத்தில் இரண்டாவது ஸ்லோகம். பகவான் வாச்ச காம்யானாம் கர்மணாம் நியாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்மபலத்யாகம் பிராகு தியாகம் விசக்ஷணஹ விசக்ஷணஹ விசக்ஷணஹ. சரி, படிக்கிறேன். காம்யானாம் கர்மணாம் நியாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு கர்மபலத்யாகம் பிராகுஹு தியாகம் விசக்ஷணாஹ. விசக்ஷணாகன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள், அனுபவம் வாய்ந்த மிக்கவர்கள், அறிவு மிக்கவர்கள். அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, காம்யானாம் கர்மணாம் சந்நியாசம். காம்யானாம் கர்மணாம்னா கர்மணாம்னா காரியங்கள், காமியாம்னா வித் அ டிசையர், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சில காரியங்கள்லாம் செய்வோம், அதுக்கு பலன் என்னன்னு தெரியும். அந்த பலனின் மேல் ஆசைப்பட்டு அந்த காரியங்களை செய்வது, அதுதான் காமியானாம் கர்மணம். உதாரணமாக கோயிலுக்கு போங்க, சக்கரவர்த்தி தா சக்கரை சக்கர தாழ்வாரை பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்க, உடம்பு சரியாக போயிடும்னா, உடம்பு சரியாக போகணும் அப்படிங்கிற ஆசையில் நாம் செய்கிறது அந்த காரியம். அந்த அந்த அவைகளை சந்நியாசம், அவைகளை விட்டொழித்தல், அது பேர் தான் சந்நியாசம். கவையோ விதுகு, கவையன கவிஞர்கள், அறிவு மிக்கவர்கள், அவர்கள் அவ்வாறு சொல்கிறார்கள். அவர்களுடைய அவர்களுடைய கவையோ கன்யாசம் கவையோ விதுகு, they know it as that. So சில பேரை பார்த்தேன்னா அந்த சேசநாம பாராயணம் தினமும் சொல்கிறது, கோவிலில் போய் சஹஸ்ரநாமம் சொல்கிறதுன்னு சில காரியங்களை ரொம்ப ஞானம் மிக்கவர்கள் செய்ய செய்ய மாட்டார்கள். செய்ய மாட்டார்கள், செய்வார்கள், அதேச்சையாக செய்வார்கள். ஆனால் அந்த பலனின் மேல் எதிர்பார்த்து செய்ய மாட்டார்கள். அந்த கா அந்த காரியத்தை விட்டே விடுவார்கள் என்று சொல்லலாம். அதற்கு சந்நியாசம் என்று பெயர். சர்வ கம சர்வ கர்ம பல தியாகம் பிராகு, எல்லா கர்மத்தின் பலத்தையும் தியாகம் செய்வது. யாருக்கும் யாருக்கும் உலகக்ஷேமத்துக்கோசரம் போய் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறது அப்படிங்கிறதான் அந்த தியாகம். பிராகு தியாகம், அதைத்தான் தியாகம் என்று விசக்ஷணாக அறிவு அனுபவம் மிக்கவர்கள், அறிவு மிக்கவர்கள் கூறுவார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம். சப்படி காம்யானாம் கர்மணாம் நியாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்மபலத்யாகம் பிராகு தியாகம் கர்மபலத்தியாகம் தியாகு பிராகுஹு தியாகம் விசக்ஷணாக. நம்ம பார்க்க போகிறது இப்போ எட்டாவது ஸ்லோகம். துக்கமித்யேவ யத்கர்ம காயக்லேஷ பயா பயாத்யஜேத் பயாத்யஜேத் ச கிருத்வா ராஜசம் தியாகம் ந ஏவ தியாகபலம் லபேத். துக்கமித்யேவ யத்கர்ம காய கிளேச பயாத்யஜேத் ச கிருத்வா ராஜசம் தியாகம் ந ஏவ தியாகபலம் லபேத். வேற ஒன்றும் இல்லை, துக்கமித்யேவ யத்கர்ம, எந்த கர்மங்களை துக்கம் இத்தேவ ஆ செய்ய முடியாத துக்கம் கொடுக்கும் அப்படின்னும், இல்லை காய கிளேச சரீரத்துக்கு அசௌகரியம் இருக்கும் என்றும், காய கிளேச பயா பயத்தினாலேயும் தெஜேத்து விட்டு விடுவது அப்படிங்கிறது ச கிருத்வா ராஜசம் தியாகம். இதுதான் ராஜசம் தியாகம். ராஜம்னா தெரியும், இந்த பேஷனேட் கேரக்டர், உணர்ச்சி மிக்க கேசட்டர் எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த அது மாதிரியான தியாகம் இது. ச கிருத்வா ச ராஜச ராஜசம் தியாகம் கிருத்வா, இது மாதிரியான தியாகம் செய்வதனால் ந ஏவ கர்ம பலம் லபேத்து, தியாக பலம் லபேத்து, தியாகத்தினால் வருகின்ற பலன் இது மாதிரியாக உடல் ஏதாவது துக்கத்தை கொடுக்கும், உடலுக்கு அசௌரியத்தை கொடுக்கும், இல்லை பயம், இதன் காரணமாக அந்த காரியத்தை விட்டுவிடுவது, செய்யாமல் இருப்பது, அதை அதனால் அது ராஜசம் தியாகம். அது அதனால் தியாகத்தினால் வரக்கூடிய பலன் கிட்டாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினோட அர்த்தம். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, என்னென்ன காரியங்கள்லாம் எப்படி நடந்துன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பன்னெண்டாவது ஸ்லோகம்.
அனிஷ்டமிஷ்டம் மிஸ்ரம் ச த்ரிவிதம் கர்ம பல கர்மண பலம் பவதி பவதி அத்யாகினாம் பிரேத்ச தியாகினாம் பிரேத்ய ந தூ சந்நியாசினாம் க்வசித் க்வசித். படிக்கலாம். அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் த்ரிவிதம் கர்மணஹ பலம் கர்மணஹ பலம் கர்மணஹ பலம் பவதி கர்மணஹ பவதி கர்மணஹ பவதி அத்யாகினாம் பிரேத்ய அத்யாகினாம் அத்யாகினாம் பிரேத்ய அத்யாகினாம் பிரேத்ய அத்யாகினாம் பிரேத்ய ந து சந்நியாசினாம் கொச்சித். இஷ் அனிஷ்டம் நமக்கு பிடிக்காதது, இஷ்டம் நமக்கு பிடித்தது, மிஸ்ரம் இரண்டும் கலந்தது. இது மாதிரியாக கர்மணகா பலம் நாம் செய்கின்ற கர்மங்களின் பலன் பவதி இருக்கிறது. இம்மாதிரியாக பிடித்தது பிடிக்காமல் இருப்பது ரெண்டும் மிக்ஸு, சிலது பிடிக்கும் சிலது பிடி பிடிக்காது. இவ்வாறாக நாம் செய்கின்ற கர்மத்தின் பலன் இரு பவதி இருக்கிறது, பவதி இருக்கிறது. அத்தியாகினாம் பிரேத்ய தூ அத்தியாகினாம் பிரேத்ய தூ for those who are not who are not renounced பிரேத்ய after death, ந து பட் சந்நியாசினாம் க்வசித் அட் எனி டைம். இது மாதிரியான நினப்பெல்லாம் அத்தியாகினாம் தியாகம் செய்யாதவர்களுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் தோணும். நம்ம க- இந்த கர் கர்மபலம் பிடித்த க கர்மபலம், பிடிக்காத கர்மபலம், இரண்டும் கலந்த கர்மபலம் அப்படின்லாம் இந்த தியாகத்தை செய்யாதவர்களுக்கு எல்லாம் தான் தோணும். ஆனால் சன்னியாசினாம் எல்லாற்றையும் துவ துறந்தவர்களுக்கு இதை பற்றி நினப்பே இருக்காது அப்படின்னு சொல்ல வர்றார். பிரேத்தியன்னு சொல்லி இறந்த பரம், இதனோட எஃபெக்ட் இறந்தப்புறம் தான் வரும். ஆனால் அந்த சன்னியாசிக்கு எல்லா காரிய எல்லா கர்ம பலனும் ஒன்றாகத்தான் இருக்கும். இவ்வாறாக இப்போ சொல்கிறா. நாம் என்ன பண்ண போகிறோம்? நேர அறுபத்தி ஓராவது ஸ்லோகத்துக்கு போகிறோம். அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு. இது ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருத்தேஷு அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடாணி மாயையா. ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திர ஆரூடாணி மாயையா. ஈஸ்வரஹா ஈஸ்வரன், அந்த பிரம்மன், அது சர்வபூதானாம் எல்லா உயிரினங்களுடைய ஹிருத்தேசே ஹிருத்தேசத்தில் அர்ஜுனா அர்ஜுனனே திஷ்டதி. அர்ஜுனங்கிறத முதல்ல சொல்லி அர்ஜுனனா அர்ஜுனனே ஈஸ்வரன் எல்லா உயிரினங்களிலும் அவர்களுடைய இதய தேசத்தில் இருக்கிறான். பிராமயன் சர்வபூதானி யந்திர ஆரூடாடி மாயையா மாயையா தன்னுடைய தெய்வீக மாயத்தினால் இந்த உயிரினங்களை யந்திர ஆரூடாணி அந்த யந்திரத்தில் ஏற்றுவித்து பிராமயன் சுழற்றி கொண்டு இருக்கிறான். சு சுழற்றி கொண்டு எங்கே இருக்கான்? ஹிருத்தேசே திஷ்டதி இதய தேசத்தில் இருக்கிறான். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். நம்மளுடைய ஈஸ்வரன் நமக்குள்ளே இருக்கான். நம்ம ஆத்மாவை ஒரு யந்திரத்தில் உட்கார வைத்து அந்த எந்த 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 அந்த இயந்திரத்தை தன்னுடைய மாயினால் இயக்கி நம்மை சுற்ற வைக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நாமெல்லாம் ரோபோ தான், புரிஞ்சுதா? நம்ம நாம் ஒரு காரியம் நாமளாக பண்ண முடியாது. எல்லாம் அதில் அந்த ரோபோவில் எப்படி டிசைன் பண்ணியிருப்பாளோ அதே மாதிரி டிசைன் இருக்கும். நாம் அந்த மாதிரி தான் அந்த காரியங்களை செய்வோம். இது முக்கியமான ஸ்லோகம், நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எப்பொழுதும். ஈஸ்வரஹா சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திர ஆரூடாடி மாயையா. இந்த சர்வபூதானி எல்லா உயிரினங்களையும் யந்திர மாயையா யந்திர ஆரூடானி அவன் அப்படி ஏற்றி விட்டு விட்டு ஈஸ்வரஹா சர்வபூதானாம் ஹிருத்தேசே திஷ்டதி பிராமயன், நம்மளுடைய ஹிருத்தேசத்தில் இருந்துட்டு நம்மை ஒரு எந்திரத்தில் ஏற்றி நம்ம சுழற்றி கொண்டிருக்கிறான் அந்த ஈஸ்வரன். இதான் ஸ்லோகம், ஞாபகம் வச்சுக்கோங்க, விசேஷமான ஸ்லோகம். இப்போ அறுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். இது எப்படி இருப்பாங்க? ஐயோ இருபத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு சொல்லணும் இல்லையா, மறந்து தள்ளி போயிடுத்து. ம் அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். இதுக்கு நமக்கு அட்வைஸு கிருஷ்ணன் சொல்லுகிறான். தமேவ சரணம் கச்ச, அந்த இறைவனையே, அந்த பிரம்மத்தையே சரணம் கச்ச, சரணநட. சர்வபாவேன சர்வ சர்வபாவேன பாரத, பாரதன் அர்ஜுனா கூப்பிட்டு சர்வபாவேன பாரத. சர்வபாவேன்னா இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ், எல்லாத்தையும் விட்டுட்டுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இன் ஆல் ரெஸ்பெக்ட் அவனை போய், அந்த இறைவனை போய் சரணடை, அந்த அந்த பிரம்மனை போய் சரணடை, அந்த பெருமாளை போய் சரணடை. அதனால் என்ன கிடைக்கிறது? யத் பிர தத் பிரசாதாத், அது அந்த அந்த பெருமானுடைய பிரசாதம், அந்த பெருமானுடைய அருளினால் பிரசாதாத்து பராம் சாந்தி. பராம் சாந்திம்னா சாந்தின்னா புரியுறது பீஸு, பராம் சாந்தின்னா உயர்ந்த நிலை அமைதி, அது பிளிஸ்ன்னு புரிஞ்சுக்கலாம். பராம் சாந்தி ஸ்தானம் உயர்ந்த இடமும் உயர்ந்த இடமும் கிடைக்க பிராபியசி உனக்கு கிட்டும். சாஸ்வதம் இது உண்மை, சாஸ்வதம் இது உண்மை, எட்டர்னல் இது உண்மையான விஷயம்னு சொல்கிறேன். படிக்கிறான் நாம. தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம், பராம் சாந்திம் பராம் ஸ்தானம் உயர்ந்த இடத்தையும் பிராபியசி அடைகிறாய். சாஸ்வதம் அங்கே நிலைமையாக இருப்ப, நிரமா நிரந்தரமாக இருப்பாய், விட்டு போகிற விஷயம் இல்லை. இது அறுபத்தி இரண்டாவது ஸ்லோகம். நம்ம இப்போ அறுபத்தாறாவது ஸ்லோகம். இப்போ கண்ணன் தன்னை பற்றி சொல்லுகிறான். இதுதான் சரம ஸ்லோகம், கண்ணனுடைய சரம ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொன்னால் கண்ணனை பற்றி எல்லாம் சொல்லியதாக அர்த்தம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. மா சுச்சகன்னா அப்புறம் நீ சிந்திக்க தேவையில்லை, வருத்தப்பட தேவையில்லைன்னு அர்த்தம். மா சுச்சகான்னா அதான் அர்த்தம். மா சுச்சகான்னா இதுக்கப்புறம் நீ சிந்தனை என்று இருக்கலாம்னு சொல்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சர்வதர்மான் பரித்யஜ, எல்லா விதமான கோட்பாடுகளையும், தர்மம்னா நம்மளாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம நம்முடைய வாழ்க்கை புருஷார்த்தத்துக்கோசரம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டு இருப்போம். இப்போ புருஷார்த்தம் நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளுக்காக சில காரியங்களை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும். அதான் சர்வ தர்மம். அதையெல்லாம் விட்டு விட்டு மாமேகம் சரணம் பிரஜ, என் ஒருவனையே சரண் அடை. அகம் நான், துவாம் உன்னை, சர்வ பாபேப்யோ எல்லா பாவங்களிலிருந்தும் மோக்ஷயிஷ்யாமி விடுதலை செய்கிறேன். இதுதான் கண்ணனுடைய ரொம்ப விசேஷமான ஸ்லோகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ அப்படின்னு கண்ணன் சொன்ன உடனே இவனுக்கு அர்ஜுனனுக்கு எல்லாம் தெளிவாக போயிட்டு போல இருக்கு. ஆனால் இந்த வார்த்தைக்கோசரம் தான் கண்ணன் இதெல்லாம் சொன்னான் பாருங்க. நஷ்டோ மோகா ஸ்ருதிர்லப்தா த்வத் பிரசாதாத் மயாச்சுத ஸ்திதோஸ்மி கதசந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ. பகவத்கீதையோட பர்பஸே இந்த ஸ்லோகம் தான். என்ன சொல்கிறாரு பாருங்க. நஷ்டோ மோகா ஸ்மிருதிர்லப்தா த்வத் பிரசாதாத் மயா மயா அச்சுத ஸ்திதோஸ்மி கதசந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ. என்ன சொல்லலாம்? த்வத் பிரசாதாத் உன்னுடைய அனுகிரகத்தினால், ஸ்மிருதிஹி லப்தா நான் நல்லவற்றை கே, ஸ்மிருதிக்குன்னா சாதாரண வேதம்னு அர்த்தம். நான் நல்ல சொற்களை நியாயமானவற்றைகளை கே கேட்க பெற்று மோகா நஷ்டம் என்னுடைய கன்ஃபியூஷன் போயிடுத்து அப்படின்னு அர்த்தம். அச்சுதான்னு கண்ணனை போகிற அச்சுத உன்னுடைய அனுகிரக அனுகிரகத்தினால் எனக்கு கிட்டிய நல்ல வார்த்தைகளை கேட்டு, இதமான வார்த்தைகளை கேட்டு என்னுடைய மோகம் போயிற்று. ஸ்திதோஸ்மி நான் இப்பொழுது நிலைத்து நிற்கிறேன். நான் இப்போ ஸ்டெடியாக இருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சும். ஆ முன்னெல்லாம் நிற்க முடியாதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தான் முதல்ல. இப்போ ஸ்திதோஸ்மி கத கத சங்கே சந்தே கத சந்தேகா என்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் என்னுடைய ஐயங்கள் எல்லாம் போயிற்று. கரிஷ்யே வச்சனம் தவ நீ என்ன சொல்கிறையோ அதை செய். தவ வச்சனம் கரிஷ்யே உன் நீ செய் நீ நீ சொல்கிற காரியங்களை எல்லாம் செய்வேன் அப்படின்னு இந்த எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் சொல்கிறான். படிக்கலாமா? நஷ்டோ மே மோகா ஸ்மிருதிர்லப்தா தத் பிரசாதாத் மயாச்சுத மயா அச்சுத இல்லை மயாச்சுத ஸ்திதோஸ்மி கதசந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ. நம்ம இது எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகம் போட்டிருக்கோம். இப்போ எழுபத்தி நாலாவது ஸ்லோகம் பாருங்க, அது விசேஷமான ஸ்லோகம். ஆனால் இது சஞ்சயன் சொல்கிறான். சஞ்சயன் என்ன சொல்கிறான் பாருங்க. இதி இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்வாதம் கிமம் ஸ்ரௌஷம் சௌ சௌஷம் சௌஷம் அத் சௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷணம். இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்வாதம் கிமம் ஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷணம். இது இவ்வாறாக அகம் நான், இது சஞ்சயனோட வார்த்தை. சஞ்சயன் சொல்கிறான், நான் இது இவ்வாறாக நான் மகாத்மனாக வாசுதேவஸ்ய மகாத்மானா மகாத்மாவான வாசுதேவனுடையவும் பார்த்தஸ்ய அர்ஜுனனுடையமான சம்வாதம் அந்த பிரசாத அந்த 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 வாதத்தை பிரதி வாத பிரதிவாதங்களை கேட்டு சம்வாதம். அது எப்படி இருக்கு அந்த சம்வாதம்? அத்புதம், அற்புதமாக இருந்தது. ரோமஹர்ஷணம் மயிர்கூச்ச அற்புதமாகவும் மயிர்கூச்சம் எடுக்கும்படியாக இருந்த வாசுதேவனுடையவும் பார்த்தனுடையவும் இந்த சம்வாதத்தை ஸ்ரௌஷம் கேட்டேன் கேட்டேன்னு சொல்கிறான். இது இது முடிஞ்சு டயலாக் முடிஞ்சு போயிடுத்து, இதோட பகவத்கீதை முடிஞ்சு போயிடுத்துன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்தை ஒரு தான் படிக்கும். இது வந்து எழுபத்தி நாலாவது ஸ்லோகம். என்ன சொல்கிறார் பார்க்கும். இது சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்வாதம் இமம் ஸ்ரௌஷம் ஔஷதம் ரோமஹர்ஷணம். ரோமஹர்ஷணம்னா மயிர்கூச்செறியும்படியான வார்த்தை, அத்புதம்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும். இதை கேட்டேன் என்று சொல்லிவிட்டு பகவத்கீதையை நிறைவு செய்கிறார் சஞ்சய். சஞ்சய் கடைசியில் சொல்கிறான், சஞ்சய உவாச்ச யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிஹ த்ருவா நீதிர் மதிர்மமாம். எத்திர எங்கு யோகேஸ்வரனான கிருஷ்ணனும் பார்த்த தருந்தரகா பார்த்தனும் வில்லாளியான சிறந்த வில்லாளியான அர்ஜுனனும் இருக்கிறார்களோ தத்ர அங்கு ஸ்ரீஹி லக்ஷ்மி கட்டாட்சத்தையும் விஜயோ ஸ்ரீஹி ஸ்ரீ ஸ்ரீர் விஜயோ விஜய ஜெயத்தையும் இது பிருதி துருவா நீதிர் மதிர்மமா. அங்கே அங்கு நான் சொன்னேன் விக்டரி, அப்புறம் எக்ஸப்ஷனல் பவர், பூதி துருவா சாரி விஜயோ பூதிர் விஜயோ பூதி எக்ஸப் பெரிய பவர், எக்ஸப்ஷனல் பவர் மிகுந்த புகுந்த பலத்தையும், துருவா சட்டன் நிச்சயமாக, துருவா நீதி மொராலிட்டியும் நீதியையும், மதி மமா இன் my opinion, Mathi மமானா in my மதினா opinion, in my opinion எங்கு யோகேஸ்வரனான கிருஷ்ணனும் வில்லாலியான பார்த்தி பார்த்தனும் இருக்கிறார்களோ அங்கு ஐஸ்வர்யத்தையும் விஜயத்தையும் மிக்க மிக்க பராக்கிரமத்தையும் பலத்தையும் அசையாத நீதியும் துருவான திடமான நீதி தர்மத்தையும் மதிர்மமா இருக்கிறதாக என்னுடைய ஒப்பீனியன். இவ்வாறாக நாம் பகவத்கீதையை நிறைவு செய்கிறோம். நம்ம எல்லா ஸ்லோகங்களையும் பார்க்கல, நாம் பார்த்தது ஒரு நூறு பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்லோகங்கள். இவைகளை புரிந்து கொண்டு இவைகளை நீங்கள் பயிற்சி பயிற்சி செய்தால் பகவத்கீதையை முழுவதுமாக படித்ததற்கும் பயிற்சி செய்ததற்குமான பலன் உண்டோ அது உங்களுக்கு கிட்டும் என்பது அடியனுடைய அபிப்பிராயம். பயிற்சி செய்யுங்கள். இது நான் இன்னைக்கு வந்து நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி. வடநாட்டில் இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி அன்றுதான் இந்த பகவத்கீதை அரங்கேறியது. அதாவது கிருஷ்ண அர்ஜுன சம்வாதமான அந்த பகவத்கீதை நடைபெற்றது ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்று தான். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளில் யுத்தம் முடிஞ்சு போயிடுறது. அந்த ஜெயத்ரதனை கொல்றதுக்கோசரம் சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்த சம்பவம் இருக்கே, அது சில பேர் சொல்கிறா சூரிய கிரகணத்தன்று ஏற்பட்டதாகவும். அதே மாதிரி பார்த்தா இன்னும் பதினஞ்சு நாளில் பதினெட்டு பதினெட்டு இருபது நாள் பக்கத்தில் வரும். இன்னும் பதினெட்டு பதினெட்டு நாள் யுத்தம். ஸோ இன்னும் பதினெட்டு நாளில் சூரிய கிர ஒரு அமாவாசை வரும், அது சூரிய கிரகணமாக அந்த வருஷம் இருந்தது அப்படிலாம் சொல்லிட்டு கணக்கு போடுறாங்க. இந்த இது எந்த எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி நிகழ்ந்திருக்கும் இது என்று. ஸோ இந்த ஞாபகத்தோட நாளைக்கு வைகுண்ட ஏகாதசியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு உங்களுக்கு பிடித்தமான சில பதிவுகளை மீண்டும் பார்க்கலாம் என்பது அடியனுடைய ஆசை. இதோடு உங்களுக்கெல்லாம் நன்றி செய்து கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்ததற்கும் நன்றி சொல்லி நன்றி சொல்லிக்கொண்டு என்னை ஊக்குவி ஊக்குவித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களிடமிருந்து தான் நான் உற்சாகத்தை பெறுகிறேன். இதோடு முடித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.